73 வருஷத்தில் 175 படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டுடியோவில் நடிக்காத நடிகர்களே கிடையாது. வைஜெயந்தி மாலாவை அறிமுகப்படுத்தினாங்க, சிவாஜி அறிமுகப்படுத்தினாங்க, கமல்ஹாசன் அறிமுகப்படுத்தினாங்க, என்னை அறிமுகப்படுத்தினாங்க, எஸ் எஸ் ராஜேந்திரன் அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி ஆரம்பித்து இதில் நடிக்காத ரஜினி, கமல் உட்பட இதில் நடிக்காத நடிகர்களே கிடையாது. மியூசிக் டைரக்டர் எடுத்துட்டிங்கன்னா சுதர்சன் ஆரம்பித்து KB Mahadevan, MS Viswanathan, Ilaiyaraaja, AR Rahman அப்படின்னு இசையமைப்பாளர் எல்லாருமே இதில் வேலை பார்த்துருக்காங்க. டைரக்டர்களை வந்து KS Gopalakrishnan சொந்தமாக ஸ்டுடியோ வச்சிருந்தாலும் அவர் இங்கே ஜாஸ்தி பண்ணல. ஏபி நாகராஜன் சொந்த படம் எடுத்தனால வரல. ஸ்ரீதர் இவனை தவிர பாக்கி பாரதிராஜா, பாக்யராஜ் உள்பட அத்தனை டைரக்டர்களும் இங்கே வேலை பார்த்துருக்காங்க. டைரக்டர்களும் சரி, நடிகர்களும் சரி, மியூசிக் டைரக்டர் எல்லாரும் வேலை பார்த்த ஒரு இடம். இந்த நிறுவனத்தை தான் 1965 என்னை அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு சொந்த பேர் பழனிசாமி. இந்த பேரை சிவகுமார்னு மாற்றி வச்சது சரவண சார். சரவண சார் தான் அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தால் கூட எனக்கு இந்த பேரை வந்து சிவகுமார் வச்சது சரவணன் சார். அவர் ஞாபகார்த்தமாக தான் என் மகன் சூர்யாவுக்கு ஒரிஜினல் பேர் சரவணன் நான் பேர் வச்சேன். முதல் படத்தில் ஒரு முக்கியமான லவ் சீன் ஒரு 500 அடி வரும். அந்த லவ் சீன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படத்துலேயே நான் வந்து 3 சீன் 4 சீன் துக்கடா சீன் தான் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நான் அந்த மாணிக்கம் ரெக்கார்டிங் தியேட்டர் பக்கத்தில் நின்று அழுதுட்டு இருந்தேன். அப்போ சரவணன் சார் வந்தார். சாரி சிவகுமார், இந்த கூட நடித்த பொண்ணுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகலை, அது கொஞ்சம் சீனியர் மாதிரி தெரிஞ்சு சொல்லிட்டு அப்பச்சி உங்கள் சீனை வெட்டிட்டாங்க. 500 அடி சீன், அதான் படத்தை மெயின் சீன், அதை தூக்கிட்டாங்க. அப்போ நான் இந்த ஓட்டல் அழுதுட்டு இருக்கும்போது சரவணன் சார் கூப்பிட்டு, சீக்கிரமே உங்களுக்கு மிகப்பெரிய வேஷம் கொடுப்போம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னாரு. இது நடந்தது 1965. அப்புறம் 68 உயர்ந்த மனிதன் ஒரு படம், ஒரு உத்தர் புஷ்னு பெங்காலி படத்தை பேஸ் பண்ணி அவங்க பண்ணாங்க. கிருஷ்ணன் பஞ்சி டைரக்ட் பண்ணாங்க. சிவாஜி எனக்கு அப்பா வேஷம் பண்ணார். வாணிஸ்ரீ அது எனக்கு அம்மாவாக இருப்பாங்க. அதாவது சிவாஜி எஸ்டேட்டு வாட்ச்மேனுடைய பொண்ணை லவ் பண்ணி அவளுக்கு தெரியாமல் பிறந்த பையன் நான். படம் பூரா சிவாஜி நடிச்சிருப்பார். நான் சத்தியமூர்த்தின்னு அவர் பையனாக நடிப்பேன். நான் தான் ஒரு பையனு, படம் பூரா தெரியாது, ஒரு வேலைக்கார பையனாக நினச்சிருப்பார். படம் முடியும் போது தான் தெரியும். அப்படி ஒரு சப்ஜெக்ட். tamil சினிமாவில் ஒரு மிகச்சிறந்த படங்கள் ஒரு 100 படங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு படம் உயர்ந்த மனிதன்.